பெண்களுக்கு எதிராக நடக்கிற பல வன்முறைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். இதில் வந்து இந்தியாவை பொறுத்தளவுக்கு வட மாநிலங்களை விட தென் மாநிலங்கள் எப்பவுமே பெஸ்ட்டு அப்படிங்கிற அளவுக்கு நாம் வந்து ஓரளவுக்கு முன்னேறி இருக்கோம். பெண்களுக்கான உரிமைகளை நம்ம மேக்சிமம் அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இங்கே கல்வியிலும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, எல்லா விதத்திலும் அவர்கள் வந்து அவங்களுக்கான நிறைவை அடைஞ்சிருக்காங்கங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் இங்கொன்றும் அங்கொன்றுமாக நடக்கிற பல தவறுகள் இன்னமும் நாம் வந்து அதிக தூரம் போக வேண்டியிருக்கோம் அப்படிங்கிற எண்ணத்தையும் உருவாக்குது. ரொம்ப சுற்றி வளைச்சி பேசி உங்களை குழப்பறதுக்கு நான் விரும்பலை. இப்போ annauniversity சம்பவம் யாராலையுமே மறக்க முடியாது. நிர்பயா சம்பவத்தை இந்தியாவே மறக்க முடியாது. அது வேற. ஓடுற பஸ்ஸில் ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணி அது அதற்காக பல சட்டங்கள் இங்கே ஏற் இயற்றப்பட்டுச்சு. அதற்கப்புறம் இந்த வன்கொடுமைகள் பெரும்பாலும் குறைஞ்சிருக்கு அப்படின்லாம் நாம் நம்பிட்டு இருந்தாலும் அது இல்லை அப்படின்னு சொல்வது மாதிரியான பல சம்பவங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனாலும் அதனுடைய அந்த வீரியமும் அந்த எண்ணிக்கையும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு வேணா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சட்டங்கள் எப்போவுமே கடுமையாக்கப்படும் பொழுது குற்றவாளிகள் ஒரு குற்றத்தை செய்வதற்கு யோசிப்பான். இப்போ அரபு நாடுகளில் இருக்கிற மாதிரி தண்டனை வந்து நம்ம ஊரில் இருந்ததுன்னா அதெல்லாம் செய்வதற்கு யோசிப்பானா? முதல்ல முதல்ல தோணுமா? ஆனால் இங்கே அப்படி பண்ண முடியாது. ஏன்னா நாம் வந்து ஜனநாயக நாட்டில் வாழறோம், ஒரு சர்வாதிகார நாடு நம்மளுது கிடையாது. ஸோ அதனால் வந்து கண்ணுக்கு கண் தலைக்கு தலைங்கிறதெல்லாம் நம்ம ஊரில் கிடையாது. ஆனாலும் இந்த சட்டங்கள் இன்னும் கடுமையாக்கப்பட்டு ரொம்ப சீக்கிரம் தீர்ப்பு. இப்போ ஒரு வழக்கை கையில் எடுத்தால் அந்த வழக்கு வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் போகிறதுக்குள்ளே சம்மந்தப்பட்டவன் இயற்கையாகவே செத்து போயிடுவான். ஸோ அப்படி இல்லாமல் ஒரு குற்றம் நடக்குதா கண்டுபிடிச்சி இவன் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்திற்குள்ளே அதற்கு தண்டனை கொடுத்துட்டா அது சரியாக இருக்கும். குற்றவாளி ஓரளவுக்கு பயப்படுவான். ஸோ இதெல்லாம் வந்து இவ்வளவு முகாந்திரம் எதுக்கு அப்படின்னா, இந்த annauniversity பிரச்சனையை நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டில் அரசியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திய சம்பவம் அது. யார் அந்த சாருங்கிறத ஒரு மிகப்பெரிய கேம்பெயினாகவே எதிர்கட்சிகள்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் பிடிப்பட்ட ஞானசேகரங்கிறவனை கடுமையான தண்டனையை நீதிமன்றம் கொடுத்துச்சு. ரொம்ப சீக்கிரம் கொடுத்துச்சுங்கிறது தான் இதில் நம்ம ஆறுதல் பட வேண்டிய விஷயம். இவ்வளவு சீக்கிரம் தண்டனையை பெற்று இன்றைக்கி சிறையில் இருக்கிறவன் மேல்முறையீடுக்கு போக போகிறாங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வருது. எப்படியும் மேல்முறையீடுக்கு போனால் இந்த தண்டனை குறைக்கப்படுமாங்கிற அச்சமும் கூடவே வருது. ஏன்னா இப்போ பாருங்கள், ஹாசினி கொலை வழக்குன்னு ஒன்று வந்துச்சு. ஒரு ஒன்பது வயது குழந்தைய ஒரு புறம்போக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணி கொன்னுட்டான். அவன் வயசை பார்த்தீங்கன்னா அவனு ஒரு டீனேஜ் பையன், படிக்கிற பையன் எத்தனைக்கும். அவன் வந்து சிறைக்கு போயிட்டு ஜாமீனில் வந்து அவங்க அம்மாவையும் போட்டு தள்ளிட்டான். அப்போ எவ்வளோ சிறைக்கு போனவன் ஒருத்தன் திருந்தி தானே வெளியில் வரணும். வந்தவன் அவங்க அம்மாவை கொல்ற அளவுக்கு இருக்கான்னா அவன் எவ்வளவு ஒரு மூர்க்கமான சைக்கோவாக இருப்பான். இப்போ அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அவனை நீதிமன்றத்தில் காலம் முழுக்க போடுறது தானே சரியாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற சட்ட அமைப்புகள் என்ன பண்ணுச்சுன்னா அந்த சட்டத்தை நிரூபிக்க, அதாவது அந்த குற்றத்தை நிரூபிக்க தவறுனதுனால இன்றைக்கி வெளியில் வந்துட்டான். இப்போ நாளைக்கு இதை விட மோசமாக ஒரு விஷயத்தை அவன் செய்யும்பொழுது எல்லாரும் உட்காந்து கொய்யோ மொய்யோன்னு புலம்பிகிட்டு இருப்போம். இதுதான் நடக்க போகுது. இதுவே வெளிநாடுகளில் நடக்குமான்னா நடக்காது. அவனுக்கு உரிய தண்டனையை வாங்கி கொடுக்காமல் ஓயவே மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து சட்டத்தில் ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டை வழியாக யானை கூட பூந்து அந்த பக்கம் போயிடலாங்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. இதெல்லாம் தொடரும் பொழுது தான் இப்போ Coimbatore சம்பவம் மாதிரி ஒன்று நடக்குது. Coimbatore இல் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பெண், கல்லூரியில் படிக்கிற ஒரு பொண்ணு, மதுரையை சார்ந்த பெண், அந்த பொண்ணு அவன் வந்து இன்ஸ்டாகிராமில் இவங்களுடைய பழகி இவங்க ரெண்டு பேரும் Coimbatore விமான நிலையத்துக்கு பின்புறம் அந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே அவ்வளவு அமானுஷ்யமாக இருக்குது. யாராவது காதலர்கள் பேசணும்னா ஒரு பார்க்கு, பீச்சு எங்கேயாவது போவாங்க. Coimbatore இல் பீச்செல்லாம் இல்லை, நிறைய பார்க்குகள் இருக்குது, நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் சில ரெஸ்டாரண்ட்லாம் போனீங்கன்னா நாள் முழுக்க நம்ம உட்காந்துருக்கலாம். ஒரு ஒரு இரநூத்தம்பது ரூபா ஒரு காஃபி நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உட்காந்து வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். எந்திரிச்சு போன்னே சொல்ல மாட்டாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு நீங்கள் மணிக்கணக்காக பேசலாம். ஆனால் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல நள்ளிரவு பத்து மணிக்கு மேலே போனீங்கன்னா இங்கே என்ன நடக்குங்கிற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் அந்த ரெண்டு பேருமே இருந்திருக்கிறாங்க. இத்தனைக்கும் படிக்கிற பசங்க, ஏதோ படிக்காதவர்கள் தற்குறிகள்னா கூட நம்ம வந்து ஏதோ தெரியாமல் போயிட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் படித்த பசங்க இப்போ நாட்டில் வந்து எவ்வளவு கொடூரங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் படிக்கிறாங்கல்ல, நியூஸ் பார்க்குறாங்கல்ல. இப்போ நாம் ஒரு இடத்துக்கு போனோம்னா ஏன் நடக்காதுங்கிற அச்சம் கட்டாயமாக வரணும்ல. இவங்க பாட்டை பத்து மணிக்கு மேலே அந்த இருட்டில் அந்த புதரில் அதெல்லாம் காட்டுறாங்க தொலைக்காட்சியில். நம்ம பகலில் போகிறதுக்கே பயமாக இருக்கும் போல இருக்குது, அப்படிப்பட்ட இடமா இருக்குது. அங்கே போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மூணு பேர் வந்திருக்கான். அந்த மூணு பேரும் வந்து அந்த கார் கண்ணாடியை உடைச்சி அந்த பையனை அருவாளால் வெட்டி அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் மறைவான இடத்துல வச்சு மூணு பேரும் பாலியல் வன்கொடுமை பண்ணி அந்த பொண்ணை அரையும் குறையுமா போட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த பையன் வந்து மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி அதற்கப்புறம் உடனடியாக காவல்துறை அங்கே போயிருக்கு. கொஞ்சம் கூட தாமதிக்காமல் ஒரு இருபது முப்பது நிமிஷம் இடைவெளியில் அங்கே போயிட்டாங்க. போயிட்டு அந்த பையனை கொண்டு வந்து ரெக்கவர் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணை வந்து விடிய காலம்புற நாலு மணி வரைக்கும் தேடி இருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பெரிய புதராக இருக்கும் அது. ம் இப்போ சம்பவம் நடந்து எப்படியும் ஒரு நூறு அடி இரநூறு அடி தொலைவில் தான் கொண்டு போயிருக்க முடியும். ஆனால் அந்த புதரில் அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட விடிய கிளம்புற நாலு மணி வரைக்கும் ஆயிருக்குன்னா அப்போ அந்த இடம் எப்பேற்பட்ட கொடூரமான இடமா இருந்திருக்கும். உடனடியாக அப்புறம் அந்த பொண்ணை வந்து அதுவே வந்து எந்திரிச்சு வந்திருக்கு. இந்த எல்லாரும் தேடுறாங்க, நம்ம ஏதோ ஆளரவம் கேட்குதுன்னு தெரிஞ்சு அந்த பொண்ணு எந்திரிச்சு வந்ததுனால கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் ரெக்கவர் பண்ணி இன்றைக்கி வந்து அந்த பெண்ணோ அந்த பையனோ மீடியாக்களில் தெரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ சமூகம் எவ்வளவு மோசமானதுங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு மூன்று பேரால் வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு பெண் அதற்கப்புறம் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழவே முடியாது யாருன்னு தெரிஞ்சதுன்னா. annauniversity வழக்கில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணும்போது அந்த எஃப்ஐஆர் கசிஞ்சு போச்சு. யார் அந்த பொண்ணுங்கிறது வெளியில் தெரிஞ்சு போச்சு. நல்ல வேளையாக இந்த ஊடகங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு இருந்ததுனால அந்த பொண்ணு வீட்டு கதவை போய் தட்டலை. தட்டி என்னம்மா நடந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா அந்த பொண்ணோட எதிர்காலம் விட்டு. அப்போ அது வந்து ஏதோ ஒரு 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 எத்திக்ஸ் இருந்ததுனால வேண்டாம் அப்படின்னு விட்டாங்க. இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடப்பதற்கு பின்னால் இந்த இன்ஃபாச்சுவேஷன் அதுதான் இருக்குது. இப்போ அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட் இயர் படிக்கிற பொண்ணுக்கு என்ன காதல் வேண்டி கிடக்கு? காதல் வரலாம் கட்டாயமாக, காதல் தவறுன்னு நம்ம சொல்லவே இல்லை. இன்ஸ்டாகிராமில் பழகுன ஒருத்தன் நல்ல வேளை அவன் வந்து சம்பவம் நடந்த பிறகு விட்டுட்டு காரை தூக்கிட்டு ஓடாமல் அவன் காவல்துறைக்கு ஃபோன் பண்ணான் பாருங்க. அவன் வந்து பரவாயில்ல, அவன் அந்த பொண்ணை ஒருவேளை எதிர்காலத்தில் கல்யாணம் பண்ணி வாழ்நாள் முழுக்க காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. பல பேர் அப்படியே விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க, நமக்கு எதுக்கு வம்புன்னு. ஆனால் அந்த பையன் அதை செஞ்சுருக்கான். ஓகே, அது ஒரு நல்ல காதல் ஜோடியாக கூட இருக்கட்டும், அப்படியே இருக்கிறது நல்லது தான். ஆனால் ஒரு குறைந்தபட்ச அறிவு வேணாமா? இந்த மாதிரி சம்பவங்கள் ஒன்று ரெண்டாக நடக்குது. இப்போ சிறுசேரியில் ஐடியில் ஒர்க் பண்ண ஒரு பொண்ணு, அந்த பெண்ணுக்கு இதே மாதிரி ஒரு கொடுமையான சம்பவம் நடந்து தான் அதுக்கப்புறம் தெரியுங்கிற படம் படமெல்லாம் வந்துச்சு. அந்த கதையை மையப்படுத்தி தான் வந்துச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சம்பவத்திலிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கலன்னா அப்போ படிக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நாமெல்லாம் வந்து மனிதர்கள் தானாங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போது அந்த பெண் அவங்கள வந்து மீட்டு சிகிச்சை அளிச்சிட்டாங்க. இன்றைக்கி நல்ல செய்தி என்னென்னா, அந்த மூணு புறம்போக்கையும் பிடிச்சிட்டாங்க. காலில் துப்பாக்கியால் சுட்டு அந்த மூணு பேரையும் பிடிச்சிருக்கிறாங்க. இல்லை கொடுமை என்னென்னா, இந்த மூணு பேருமே குற்ற பின்னணி உள்ளவங்க, ஜாமீனில் வெளில சுற்றிட்டு இருக்கானுங்க. அப்போ இவன் ஏற்கனவே அவன் மேலே மர்டர் கேஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து என்னென்னமோ திருட்டு கேஸெல்லாம் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தனை இந்த சமூகத்தில் எப்படி நடமாட விட்றாங்க, இவங்களுக்கெல்லாம் ஏன் ஜாமீன் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியல. ரொம்ப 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 கேவலமாக இருக்குது. நம்ம சிஸ்டம் இருக்க அது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்குது. ஒருத்தன் வந்து சமூகத்தில் மிக மோசமான ஒருத்தனாக இருக்கான், இவனால் பலருக்கு ஆபத்து ஏற்படுங்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா அவனுக்கெல்லாம் தண்டனை கொடுத்து அவன் திருந்தி வெளியில் வர்ற வரைக்கும் உள்ளே வச்சுக்கணும்ல. அதற்கான சட்ட திருத்தங்கள்லாம் இங்கே தேவை. ஆனால் நம்ம இந்தியா வந்து எப்போவுமே அப்படி தான். இது என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. நல்ல வேளையாக இதில் காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப ஃபோர்ஸாக இறங்கி ரொம்ப சீக்கிரம் அவங்கள பிடிச்சிருக்காங்க. ஏழு தனிப்படை அமைச்சு பிடிச்சிருக்கிறாங்க. இதை அரசியலாக்குகிற முயற்சி ஒன்று இங்கே நடக்குது.
எந்த ஆட்சி நடந்தாலும் இது போன்ற பெண்களும் ஆணும் தனித்தனியாக போய் ஆபத்தான இடங்களில் போய் நின்னீங்கன்னா அதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணும்? அதை யோசிக்காமல் திமுக ஆட்சியில் பார்த்தீங்களா, திமுக ஆட்சியில் பார்த்தீங்களான்னா அது அதிமுக ஆட்சியில் கூட இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போ ஆட்சி எதுவாக இருந்தாலும் அவரவருக்கு ஒரு சுய அறிவு இல்லைன்னா இது மாதிரி எந்த ஆட்சியில் வேணாலும் நடக்கும். நாளைக்கு வேற ஒரு ஆட்சி வந்தால் கூட இது நடக்கும். சட்டம் தன் வேலையை இன்னும் சரியாக செய்யணும்னு வேணால் நம்ம அழுத்தம் கொடுக்கலாமே தவிர எல்லா இடத்துக்கும் போலீஸ் போய் நிற்க முடியுமா? அந்த கும்முருட்டில் அந்த புதருக்கு பக்கத்தில் ஒரு போலீஸ் போய் நிற்க முடியுமா? இப்போ காவல்துறை எண்ணிக்கை எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் எவ்வளவு இருக்குது? அப்போ இவ்வளோ பெரிய ஜனத்தொகை கொண்ட கூட்டத்தில் காவல்துறை எந்த அளவுக்கு எல்லா இடத்துலையுமே நிற்க முடியும்? இது இதெல்லாமே நம்ம யோசிக்கணும். ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்த பிறகு அதனுடைய வீரியத்தை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக ஒரு ஏழு காவல் படைகள் அமைக்கப்பட்டு உடனடியாக தேடி கண்டுபிடிச்சி இன்றைக்கி அந்த மொத்த புறம்போக்கையும் பிடிச்சி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இனிமேலாவது அவனுல வெளியில் விடாத அளவுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறது தான் ரொம்ப சரியாக இருக்கும். அதையாவது தவறாமல் செஞ்சுருங்க.